கொரோனாவில் கூட கொள்ள அடிச்ச அரசுன்னா அது ஒன்றிய பாஜக அரசு, பிரதமர் மோடி அவர்கள் தான், அவருடைய அரசு தான். பிஎம் கேர்ஸ் அப்படின்னு ஒரு நிதி ஆரம்பிச்சாங்க, வாங்க ஆரம்பிச்சாங்க கோவிடுக்காக. மக்கள்கிட்ட வளைச்சு வளைச்சு வசூல் பண்ணாங்க. கேட்டா கொரோனா சிகிச்சைக்காக வசூல் பண்றோம்னு சொன்னாங்க. PM cares fund போய் பாருங்க. அந்த பிஎம் கேர்ஸ் ஃபண்டில் இது வரைக்கும் முப்பதாயிரம் கோடி ரூபாய் வரைக்கும் வசூலிச்சிருக்கிறாங்க. ஆனா ஒரு ரூபாய் கூட கொரோனா சிகிச்சைக்காகவோ இல்லை கொரோனா பாதுகாப்புக்காகவோ அந்த பணிகளுக்காகவோ ஒதுக்கவே இல்லை. ஆர்டிஐல கேட்டப்போ இதுக்கும் கொரோனாவுக்கும் சம்மந்தம் கிடையாது, தனியார் நிதி அப்படின்னு சொல்லிட்டாங்க. உச்ச நீதிமன்றத்தை கேட்டுச்சு, அதற்கும் பதில் சொல்ல முடியாது. PM cares fund பத்தி எந்த தகவலும் இப்போ வரைக்கும் யாருக்குமே கொடுக்கல. வசூல் பண்ண தொகை முப்பதாயிரம் கோடி ரூபாய். எனவே பாஜகவுடைய ஊழல் லட்சணம் ஊருக்கே தெரியும். நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சொல்லுவார், ஊழலுக்கு ஒரு பல்கலைக்கழகம் கட்டினா அதுக்கு வேந்தர் நம்முடைய பிரதமர் மோடி தான் அப்படின்னு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சொல்லுவார். இப்படிப்பட்ட ஒன்றிய பாஜக அரசு நம்முடைய திமுக எந்த முகத்தை வச்சுக்கிட்டு குறை சொல்ல முடியும்?